போனா போன இடம் இன்னும் வீட்டுக்கு வரல. எவ்வளோ நேரம் ஆச்சு பத்தியா? வேலை முடிஞ்சு இன்னும் வீட்டுக்கு வந்து சேரல. போனா போன இடம். வரட்டும், இன்னைக்கு இருக்குது பார்த்துக்கிறேன். எப்போ பாரு இதே வேலையாக போச்சு. போனா போன இடம், வந்தா வந்த இடம். ம், வரட்டும்.
1 hour later.
வரட்டும், இன்னைக்கு இருக்குது. என்ன நினச்சிட்டு இருக்கான்னு தெரியலையே மனுஷன்.
ஹலோ. ஆ, என்னக்கா?
வந்துட்டான்.
யாரு? ஆ ஆ.
யார்கிட்ட ஃபோன் பேசுறேன்?
யாரு? நம்ம சொல்கிறத அங்கே எங்கே கேட்குறா? அவ சொல்கிறத நம்ம எல்லாரும் கேட்கணுமா? ஏன் என்னையே அவ சொல்கிறத நான் கேட்கணுன்றா. இருக்கா இருக்கா. இந்த பொண்ணு.
யாரு?
எங்கள் அக்கா.
ஹலோ. சொல்லுங்க நீயா, நல்லா இருக்கேன். ஆமாம் நீ, ஆமாம் இப்போ தான் வந்தாங்க. சரி. சரிங்க நீ, சரி எல்லாம் நல்லா இருக்காங்க. சரி சாப்பிட்டேன். சரிங்க நீ. சரி வைக்கிறேன். சரி. ஆ
அப்புறம் நைட்டு டிஃபனு.
நம்ம ஏதோ ஒரு விஷயம் நினச்சிட்டே இருந்தோமே, ஏதோ ஒன்று மறந்து.
மீ வந்தா வந்த இடம்.
இதுதான் பத்தியா எப்படி வந்து மாட்டக்கூடாதுன்னு நான் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஃபோனை கொண்டு வந்து கொடுத்து அப்படியே தலைக்கீழ பிளேட்டே திருப்பி போட்டாச்சு. நான் கேட்க வந்ததையே அப்படியே என்னை மறக்க வச்சாச்சு, அப்படியே பேச்சை மாற்றியாச்சு. வேலை விட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு? போனா போன இடம், வந்தா வந்த இடமா? எவ்வளோ நேரம் ஆச்சு விட்டு? எவ்வளோ நேரம் ஆச்சு வேலையை விட்டு? போனால் வர தெரியாதா உங்களுக்கு? பதில் சொல்லுங்க.
நான் வந்துட்டேனே.
என்ன வந்துட்டேனே? சரி அது இருக்கட்டும். ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். எப்பவும் பர்ஸில் வந்து செலவுக்கு காசு வைப்பேன். அதில் வந்து எப்பவும் செலவு போக மிச்ச காசு வந்து கரெக்டாக இருக்கும். இன்னைக்கு வந்து காசு குறையுதே, எங்கே அது?
ஒருத்தன் பார்க்கறதுக்கு ரொம்ப பாவமாக இருந்துச்சு, கேட்டான்.
ஆ ம்
அதான் சரின்னு கொடுத்தேன்.
யாரது?
நான் தான்.
காசு எடுத்து வீண் செலவு பண்ணது பத்தாதுன்னு இதுல வேற நான் தான் வேற சொல்லிக்கிறீங்களா? காசு குறைஞ்சதுக்கு செலவு பண்ணிட்டீங்க, பண்ணிட்டு நான் நான்.
அமுகு டுமுகள் அமால் டுமால் அமுகு டுமுகள் அமால் டுமால் அமுகு டுமுகள் அமால் டுமால்.